இப்படி சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேயா. இப்படி வந்து இங்கிலாந்து இந்தியா பார்த்து புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல இங்கிலாந்தோட நிலைமை ஆயி போச்சுங்க. ஏன்னா நேத்து நாள் முடிவுல இங்கிலாந்து வந்து அதிரடியா விளாண்டு 207 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ரெண்டே விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இப்படியே இங்கிலாந்தை விளையாட விட்டோம் ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும், அதனால எப்படியாவது அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்து ஓரளவுக்கு இங்கிலாந்து வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க பும்ரா வந்தாரு. வந்த மனுஷன் ரொம்ப அழகா ஈஸியா ரூட்டை தூக்கிட்டாரு. பும்ரா ரூட்டோட விக்கெட்டை எடுத்தாரு அப்படின்றத விட ரூட்டு தானா போய் அவுட் ஆயிட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா டெஸ்ட் மேட்ச்ல போய் யாராவது ரிவர்ஸ் ஸ்வீப் ஷாட் ஆடுவாங்களா? டெஸ்ட் மேட்ச்ல போய் மனுஷன் இந்த ஷாட் ஆடி இருக்காரு. அதுவும் ஃபாஸ்ட் பவுலரோட பால்ல, பும்ராவோட பால்ல ஆடினா விடுவாங்களா? ஜெய்ஸ்வால் வந்து ரொம்ப அழகா கேட்ச் பிடிச்சு ரூட்டை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பேஸ்டோவும் வந்த ஸ்பீட்ல குல்தீப் யாதவோட பால்ல வந்து டக் அவுட் ஆகி கிளம்பிட்டாருங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்பா பேஸ்டோவை டக் அவுட் ஆக்குறதா முக்கியம், நமக்கு டக்கெட்டோட விக்கெட் தான்ப்பா முக்கியம், அவரோட விக்கெட்டை எடுங்கப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப குல்தீப் யாதவ் வந்து ரொம்ப அழகா டக்கெட்டையும் வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. டக்கெட்டும் தேவையில்லாம அவுட் ஆனாரா அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா குல்தீப் யாதவ் போட்ட பால் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒயிடு பால் தான். அதை போய் நான் அடிச்சு எப்படியாவது வந்து ஃபோர் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணனால அந்த பாலை சுப்மன் கில் அழகா கேட்ச் பிடிச்சு டக்கெட்டை வந்து அவுட் பண்ணிட்டாரு. ஸோ டக்கெட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் பென் ஸ்டோக்ஸ் மட்டும்தான் ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாருங்க. மற்றபடி யாருமே ஒரு நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. ஜடேஜா வந்து பாத்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸோட விக்கெட்டை ரொம்ப அழகா வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் இன்னும் என்னப்பா இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கும்போது அப்பதாங்க சிராஜ் வந்தாரு. சிராஜ் வந்த மனுஷன் இங்கிலாந்தோட டெய்லண்டர்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப அழகா காலி பண்ணிட்டாருங்க. மனுஷன் மடமான மடன்னு சொல்லிட்டு விக்கெட்டை எடுத்து இங்கிலாந்தை வந்து 319 ரன்னுக்கே நம்ம இந்தியா வந்து ஆல் அவுட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி இங்கிலாந்தை வேகமாவே ஆல் அவுட் பண்ணனால நம்ம செகண்ட் இன்னிங்ஸை வந்து பாத்தீங்கன்னா 126 ரன் லீடோட தாங்க வந்து தொடங்கணும். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா நல்ல பொசிஷன்ல வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம், கண்டிப்பா இந்த இன்னிங்ஸ்லயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நிறைய ரன்னை வந்து குவிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். சரி, ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு ரோஹித் சர்மா வேகமாவே அவுட் ஆயிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட் போனோடனே நமக்கு வந்து பயமாயிருச்சு. ஆனா அதுக்கப்புறம் யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் நாங்க போன இன்னிங்ஸ் தான்ப்பா தப்பு பண்ணிட்டோம், இந்த இன்னிங்ஸ் சும்மா விட மாட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல வந்து yashasvi jaiswal வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சுப்மன் கில்லும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிட்டாரு. சரி, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதான் மேட்ச் முடியறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி யஷஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு வந்து இன்ஜுரி ஏற்பட்டு முதுகு வலினால விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ராஜத் பட்டிதார் வந்து உள்ள வந்தாருங்க. சரி, எப்படியாவது இன்னைக்கு விக்கெட்டை விட்டு கொடுக்காம ரன் எடுக்கலனா கூட பரவாயில்ல, நாளை கடத்திடுவார்னு பார்த்தா மனுஷன் வந்தவொடனே டக் அவுட் ஆயிட்டு வந்து கிளம்பிட்டாருங்க. ஸோ இதனால இன்னைக்கு நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து 196 ரன் வந்து எடுத்திருக்கோம். 2 விக்கெட் வந்து போயிருக்கு. இதனால நம்ம இந்தியா இப்பவே 322 ரன் லீட் எடுத்துட்டோங்க. ஸோ இதனால இந்த மேட்ச்ல அடுத்து நம்ம எப்படியாவது நாளைக்கு வேகமா ஃபாஸ்டா விளையாண்டு ஒரு 150 ரன் இன்னும் சேர்த்தா வந்து போதும். இந்த டெஸ்ட் மேட்சை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்து கொண்டு வந்துடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த மேட்சை வந்து இங்கிலாந்து வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புலே வந்து இருக்காது. டிராக்காண்டி தான் வந்து விளையாடுவாங்க. ஸோ அதனால நாளைக்கு டெஸ்ட் மேட்ச்ல வந்து நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.